முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகளே சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் துணை. பொங்கித்தாய் அருள். வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நிறைய நண்பர்கள் என்னிடத்துல கேட்பாங்க, இந்த தீய பழக்கத்துலேருந்து எப்படி வெளியில் வர்றது, இந்த வேல்மாறல் படித்தா தீய பழக்கத்துலேருந்து வெளியில் வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக வெளியில் வரலாம். அதற்கு எப்படி அந்த தன்மையை நம்ம பாவிச்சுக்கணும் அப்படின்னா, நமக்கே அந்த தீய பழக்கங்கள் அந்த எண்ணங்கள் வரும்போது நம்ம அதை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கணும். இப்போ ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம செய்யும் போது அது ஆழ்மனதில் போய் பதிஞ்சிடும். ஆழ்மனதில் பதியும் போது நீங்கள் அந்த விஷயத்தை எந்த நேரத்தில் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நேரத்தில் அந்த எண்ணங்கள் திருப்பி வந்து அதை நீங்கள் செய்ய உங்களை தூண்டும். இப்போ மது பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மது மது பழக்கத்தை திரும்ப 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 செஞ்சு அந்த குறிப்பிட்ட நேரம் வந்தோடனே அவங்க திரும்பவும் அந்த செயலை செய்யறதுக்கு எண்ணங்கள் தூண்டும். இப்போ இந்த வேல்மாறல் இந்த தெய்வ பாசுரங்களை படிக்கும் போது, இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கிறோம். இப்போ எங்களுடைய அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா, இப்போ காலையில் அந்த நாலரை மணிக்கு இந்த Velmaral Thiruppugazh இந்த திருவகுப்பெல்லாம் படிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க மனதில் இந்த தெய்வ அனுகிரகம் திருப்பி ரிப்பீட்டடாக பதிஞ்சு அந்த எண்ண பதிவுகள் தெய்வத்தன்மை அதிகமாக அவங்க மனதில் பதியும். இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை தன்மை படிப்படியாக அது குறையும். இப்போ அது காலையிலையும் பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கிறோம், மாலையிலையும் படிக்கும் போது அவங்க எந்த அளவுக்கு இப்போ அந்த பழக்க வழக்கம் படிப்படியாக தான் அவங்களுக்கு வந்திருக்கும். அதே படிப்படியாக அந்த பழக்க வழக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு பழக்கத்தையும் உடனடியாக ஸ்டாப் பண்ணக்கூடாது, அது எதிர்மறையாக வேலை செஞ்சிடும். எப்படி அவங்க படிப்படியாக அதை க அதை அதிகப்படுத்தினாங்களோ அதே மாதிரி படிப்படியாக அதை குறைக்கக்கூடிய தன்மை இந்த வேல்மாறலுக்கு ஏற்படும். இது தினமும் நீங்கள் படிக்க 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 இந்த வேல்மாறல் மனதில் போய் பதிவாகி உங்களை தீய பழக்கங்களை செய்ய விடாமல் தடுக்கும். இது தினமும் அந்த பாராயண தன்மை ஏற்படுத்திட்டா அவங்க நல்வழி அவங்களுக்கு வாய்க்கும். இப்படி தான் இந்த தீய பழக்கத்துலேருந்து நம்ம வெளிவர முடியும். தகவலை பரிமாறினதில் ரொம்ப சந்தோஷம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகளே சரணம். வள்ளிமலை சுஷ்ணானந்த சுவாமிகள் துணை. பொங்கித்தாய் அருள். நன்றி.